நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது படர்தாமரை வந்து அரிப்பு அதிகமாக இருக்குது. இந்த அரிப்பை தொடர்ந்து அவங்க ஸ்க்ராட்ச் பண்ணுறாங்க, மைக்ரோவாஸ்குலர் டேமேஜ் ஏற்படுது. அதை தொடர்ந்து ரொம்ப ஹைப்பர் பிக்மெண்டேஷன் ஏற்பட்டு கருமை நிறமாக அப்படியே தடிப்பு தடிப்பாக இருக்குது. ஒரு சிலர் வந்து இன்னர் வேர் யூஸ் பண்ணும்போது அந்த பகுதி மட்டுமே ரொம்ப கருப்பாக பார்க்கவே அனிசியாக இருக்குன்னு சொல்லி நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி டீனியா இன்ஃபெக்ஷனில் படர்தாமரையில் வரக்கூடிய அந்த அரிப்பை குறைக்கிற மாதிரி அந்த தோலோட நிறத்தை, அந்த கருமை நிறத்தை மாற்றுற மாதிரியான ஒரு ஹோம் ரெமெடி தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு வெண்ணெய் தாங்க. இந்த மிளகு வெண்ணெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, மிளகு ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க, வெண்ணெய் ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. மிளகு நல்லா பொடி பண்ணி வெண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தினமே அப்ளை பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு மருந்துகளோட சேர்த்து எடுத்துக்க போகும்போது நல்ல மாற்றம் ஏற்படுங்க. மிளகு வந்து நல்ல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி உடையது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் உடையது. ஸோ தாராளமாக நம்ம தோல் நோய்களை யூஸ் பண்ணலாம். முக்கியமாக இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராடக்ட் இருக்கனால பித்தத்தை நல்லாவே குறைச்சி அந்த அரிப்பை நல்லாவே குறைக்கும். அதே மாதிரி வெண்ணெயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, விட்டமின் இ இருக்கனால நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். தோல் நோய் வராமல் தடுக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.